என்னடா தமிழ்நாட்டுல பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன், பச்சை கலர் குளத்தை பாக்குறேன்னு இருக்கீங்களா? எங்கேயுமே பார்க்க முடியாத குளம் இது. குளம் இல்லைங்க, நல்லா இருந்த குளத்தை கெடுத்து கெடுத்து வச்சிருக்காங்க திருநெல்வேலியில. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ராமையன்பட்டியில தான் திருநெல்வேலி பாளையங்கோட்டை பகுதியில பாதாள சாக்கடையில வர அனைத்து நீர்களும் இந்த ராமையன்பட்டியில தான், அந்த எய்த்த கரையில தான் சுத்திகரிப்பு பண்றாங்க. அதோட அவுட்லெட்னு சொல்லக்கூடிய சுத்திகரிப்பு பண்ண தண்ணியை இந்த குளத்துல விட்டதே இந்த குளத்துக்கு இந்த நிலைமைனா பாருங்க. இன்னைக்கு இந்த பாருங்க, இந்த குளத்தோட நிலைமை பாருங்க, பச்சை கலர்ல இருக்கு பாருங்க. நான் பொய் சொல்லல, நேரடி கள ஆய்வு தான். இங்க பாருங்க, யாருனாலும் பாத்துக்கலாம். இங்க பாருங்க, பச்சை கலரை பாருங்க. இந்த கொடுமை தான் நடந்துட்டு இருக்கு. இதுல மட்டும் இருபதாயிரம் மேற்பட்ட மக்கள் ராமையாம்பட்டியில வாழ்றாங்க. இவங்க எப்படி விவசாயம் பண்ணுவாங்க, எப்படி குடிப்பாங்க? இதே மாதிரி எண்ணற்ற சாக்கடைகள் தாமிரபரணியிலையும் கிடக்கு. அவங்களோட நிலைமை தான் என்ன? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க குடிப்பீங்களா இந்த தண்ணிய? உங்க குழந்தைக்கு குடிப்பீங்களா? இதே தண்ணிய பாக்கெட் எடுத்து போய் இதுல கலக்க துணிந்த அதிகாரிகளுக்கு தண்ணீர் குடிக்க வைக்க முடியுமா நம்மளால? ஆனா மக்கள் குடிக்கிறாங்க, மக்கள் சாகுறாங்க. இதுக்கு என்ன தீர்வுனே தெரியல. இது மட்டும் இல்லாம இந்த குளத்துல இருந்து தண்ணீர் வந்து ஒரு எட்டு குளங்களுக்கு போய் சிவலப்பேரி வரை இந்த தண்ணீர் போகுது. ஏகப்பட்ட மக்கள், அதாவது பால்கட்டளைன்னு சொல்லக்கூடிய ஊரு, அதுக்கப்புறம் எட்டு ஊர்களுக்கு போய் அங்குள்ள பஞ்சாயத்து மக்களும் இந்த பச்சை கலர் தண்ணியை, அதாவது சாக்கடைகள் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை தான் குடிக்கிறாங்க. இந்த நிலை மாறுமா? இதை பாக்குறவங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு நடக்கலைன்னு நினைச்சிருக்காங்க. உங்க ஊர்ல தாமிரபரணியில இது நடந்துட்டு இருக்குது. எண்பது லட்சம் மக்கள் தண்ணி குடிக்கிறாங்க. நாலு மாவட்டம், திருநெல்வேலி, அதே மாதிரி தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவங்க குடிக்கிறாங்க. இந்த நிலைமை எல்லாருக்கும் வேணுமா? இது மாறணும் கண்டிப்பா. உங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரிகள், எம்பி, சிஎம், பிஎம் எல்லாருக்கும் அனுப்புங்க. நீங்க அனுப்புறதுனால ஒரு விடிவு வந்து இந்த மக்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்கும். இந்த ராமையாம்பட்டி மக்களுக்கு தீர்வு வரணும். இந்த ராமையம்பட்டி ஊரே பச்சை புடிச்ச பாசி புடிச்ச விஷத்தன்மை வாய்ந்த குளமாக மாறிட்டு இந்த நிலைமை உங்களுக்கும் வரக்கூடாது. எண்பது லட்சம் மக்களும் நல்ல தண்ணி குடிக்கணும். நம்ம குழந்தைகள், நம்ம பேர குழந்தைகளும் நல்ல தண்ணி குடிக்கணும் தான் உண்மை கள நிலவரத்தை சொல்லுகிறேன். இதை பாக்குற எல்லாரும் ஒன்னே ஒண்ணு தான் செய்யணும். எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லாருக்கும் ஆளுக்கு ஐம்பது பேருக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக தீர்வு வரும். உங்களுக்கு தெரிஞ்ச ஜட்ஜி, எம்எல்ஏ, எம்பி, அதே போல அரசு ஊழியர்கள், நல்லவர்கள், வக்கீல்கள் எல்லாருக்கும் அனுப்புங்க. கண்டிப்பாக தீர்வு வரும்னு நம்புறேன். நம்ம கண்டிப்பாக தாமிரபரணியை மீட்கணும். நன்றி.